மூத்த பத்திரிகையாளர் சுபேஷ் சார் நம்மளோட இணைஞ்சிருக்கார். வணக்கம் சார்.
வணக்கம்.
jayam ravi சார் வந்து பார்த்தீங்கன்னா சில மாதங்களுக்கு முன்னாடி என்னையும் கெனிஷாவை பற்றியும் தவறாக எழுதுகிறார்கள், அதை வந்து தப்பாக நீங்கள் எழுதுறீங்க, இனிமேல் மாற்றி எழுதுங்க, அப்படிலாம் ஒன்றுமே கிடையாது, ஜஸ்ட்டு தோழிதான் சொன்னார். இன்னும் பல அலிகேஷன் ஆர்த்தி மேலே வச்சார். இப்போ எல்லாமே வேற மாதிரி வந்துகிட்டு இருக்கு, எல்லாம் ரிவர்ஸ் ஆகிட்டு இருக்கு. நிஜமாவே என்னதான் சார் நடந்தது?
இல்லை, ஜெயம் ரவியினுடைய இந்த கெரியர் ஸ்டார்ட்டே வந்து ஜெயம் தான். அதுக்கு பிறகு தான் அவர் ஜெயம் ரவியாக மாறினார். அவங்க அப்பா வந்து பார்த்து பார்த்து உருவாக்கின ஒரு ப்ராடக்ட் வந்து ஜெயம் ரவி. காலேஜ் முடித்தவொடனே அவர் நடிகராக ஆக்கணும், ஒரு பையனை நடிகர் ஆக்கணும், ஒரு பையனை டைரக்டர் ஆக்கணும் அப்படின்னு பிளான் பண்ணியே இவரை விஸ்காம் படிக்க வைக்கிறாரு, அவரை வந்து ஃபிலிம் இன்ஸ்டியூட்டில் படிக்க வைக்கிறாரு. அதுக்கு பிறகு அவர் டைரக்டர் ஆகிறாரு, இவர் ஹீரோ ஆகிறாரு. ஹீரோ ஆகிறதுக்கு உண்டான ஒரு டா டான்ஸ் கிளாஸு, மற்ற ஜிம்னாஸ்டிக்கு, பரதநாட்டிய அரங்கேற்றம்லாம் கூட ஜெயம் ரவி பண்ணார். ப்ராப்பராக ஒரு ஒரு ஹீரோ மெட்டீரியலாக உருவாக்கி அவர் கொண்டு வந்து வச்சார். சினிமா இண்டஸ்ட்ரியில் அவங்க அப்பா, அவங்க அவங்க அண்ணன், இந்த மாதிரி ஃபேமிலி படம் கம்பெனிலேயே நடிச்சிருந்தார். ஒரு நல்ல ஒரு நேம் இருந்தது. அப்போ தான் வந்து ஆர்த்தியை சந்திக்கக்கூடிய ஒரு சுச்சுவேஷன் ஏற்படுது. ஆர்த்தியோடு அவருக்கு காதல் ஏற்படுது, திருமணம் பண்ணிக்கிறாங்க. திருமண வாழ்க்கை கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு வருஷம் போச்சு, எல்லாருக்கும் தெரியும். ரெண்டு குழந்தைங்க இருக்குது. இப்படி ஸ்மூத்தாக போயிட்டு இருக்கப்ப தான் ஜெயம் ரவி வீட்டை விட்டு வெளியேறி விட்டார், எங்கே இருக்கிறாருன்னே தெரியல, வெளியேறினார் அப்படிங்கிற ஒரு செய்தி அப்படியே கசிய ஆரம்பிச்சது.
நடு இரவில் வெளியேறினார்,
அதற்கு பிறகு பார்த்தப்ப அவர் கோவாவில் இருக்கிறாரு, வேற ஒரு பாடகியோட இருக்கிறார் அப்படிங்கிற மாதிரி செய்திகள் போச்சு. அதை வந்து ஜெயம் ரவி கடுமையாக மறுத்தார். நீங்கள் வந்து தவறாக தப்பு தப்பாக எழுதுறீங்க, என்னுடைய கெரியரை நீங்கள் வந்து ஸ்பாயில் பண்ணுறீங்கன்னு நேரடியாக பல குற்றச்சாட்டுகளை பத்திரிகையாளர் மேலே வச்சார். ஒரு ப்ரெஸ் மீட் கூட கொடுத்தார், எல்லாத்துக்கும் தெரியும். அந்த மாதிரில கெனிஷா வந்து என்னுடைய தோழி, கெனிஷாவும் நானும் வந்து ஒரு ஹீலிங் சென்டர் ஆரம்பிக்க போகிறோம், எனக்கு எனக்கு வந்து ஹீலிங் தெரப்பி அவங்க தான் கொடுக்குறாங்க, தப்பாக பேசாதீங்க அப்படின்னு ஒரு பெரிய ஒரு குற்றச்சாட்டை வச்சார். இல்லை அப்படின்னு ஆர்த்தி என்ன பண்ணாங்க, ஆர்த்தி தான் கெனிஷாவும் ரவியும் ஒன்றாக இருக்கிறதாக ஒரு செய்தியை அவங்க தான் ஃப்ளாஷ் பண்ணுறாங்க. என்ன நடக்குது அப்படின்னா, ஆர்த்தி பேரில் இருக்கக்கூடிய ஒரு கார் வந்து அந்த காரில் தான் இவர் கோவா போடுறாரு. பை ரோட்லேயே போகிறார் கோவாவுக்கு. போகிறப்ப அங்கே கோவாவில் போலீஸ், டிராஃபிக் போலீஸில் ஏதோ ஒரு அந்த சன்கிளாஸ் ஓட்டின விஷயத்துக்காக ஃபைன் பண்ணப்படுது. அதுக்கு ரவி ஃபைன் பண்ணுறாரு. ஃபைன் பண்ணப்போ அந்த காரில் யார் யார் இருக்கிறாங்கிற அந்த நேமோட அந்த ஃபைன் வந்து அவங்களுடைய கார் ஓனருடைய மொபைலுக்கு போகுது, மெசேஜாக போகுது.
மெசேஜாக போயிடுது, எஸ்எம்எஸ்
அப்போ தான் அங்கே பார்க்குறாங்க, நம்ம காரில் வந்து வேற ஒரு பெண் பேரும் கெனிஷாங்கிற பேரும் ரவியும் இருக்கிறாங்க. ரெண்டு பேரும் இந்த காரை ஓட்டி கொண்டு போகிறப்ப நாங்கள் ஃபைன் பண்ணியிருக்கோங்க முறை அந்த நேமோட வந்துருச்சு அவங்களுக்கு.
இன்வாய்ஸ் கூட வெளியிட்டாங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமாம், அதை வந்து அவங்களே கூட அவங்க சில பேர் சில சேனலில் சில முக்கியமான பத்திரிகைகளுக்கு அவங்க கொடுத்தாங்க, மறைமுகமாக கொடுத்தாங்க, சில பேருக்கு ஓப்பனாக கொடுத்தாங்கன்னு வச்சுக்கோங்க. கொடுத்து அதை ஃப்ளாஷ் பண்ணாங்க, இல்லை இல்லை கனிஷா கூட தான் இருக்கிறாருன்னு. அதற்கு பிறகு தான் இல்லை இல்லை கனிஷா வந்து என்னுடைய தோழி தான், எனக்கு பார்ட்னர் தான், அவங்க பிஸ்னஸ் பார்ட்னர், நாங்கள் ஹீலிங் சென்டர் ஆரம்பிக்க போகிறோம் அப்படி இப்படின்னு நிறையா ரவி மறுத்துக்கிட்டே இருந்தார். அதற்கிடையில் ஒரு கட்டத்துக்கு மேலே ரெண்டு பேருக்குமே போய் கோர்ட்டுக்கு போகிறாங்க. ரெண்டு பேருமே கோர்ட்டுக்கு போய் jayam ravi ரவி மோகன் ரவி மோகன் வந்து இப்போ வந்து டிவோர்ஸ்க்கு அப்ளை பண்ணுறாரு. ஆர்த்தி வந்து டிவோர்ஸ் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. இதுதான் கோர்ட்டில் நடக்கக்கூடிய கேஸ் பெண்டிங்கில் இருக்குது. அதற்கு பிறகு ரவி வந்து சென்னையிலே இல்லை, அவர் மும்பையில் ஒரு ஃப்ளாட் எடுத்துட்டு மும்பையில் தான் இருக்கிறாரு. ஷூட்டிங் இருக்கிறதா மட்டும் சென்னை வந்துட்டு போகிறார். இதுதான் அவருடைய இப்போதைக்கு இருக்குது. இது எல்லாருக்குமே தெரியும். பார்த்தீங்கன்னா திடீர்னு அந்த ஐஸ்வர்ய கணேசனுடைய திருமணத்துக்கு ஜோடியாக வந்தாங்க. வந்த பிறகு நடந்த சம்பவங்கள் தான் இப்போ பரபரப்பாக போயிட்டுருக்கு.
இப்போ வந்து இவர் சொந்தமாக ஒரு வீடு வாங்கி கொடுத்தான ஆர்த்திக்கு அப்படிங்கிற மாதிரிலாம் நிறைய இடங்கள்ல பேசப்பட்டுட்டு இருந்தது. ஆனால் ஆர்த்தி என்ன சொல்கிறாங்கன்னா, அழுத்தம் கொடுக்கப்பட்டு அந்த வீட்டிலிருந்து நான் வெளியேறினேன் அப்படின்றாங்களே, இது எந்த அளவுக்கு உண்மை?
இல்லை, ரெண்டு பேரும் சேர்ந்து கணவன் மனைவியாக சந்தோஷமாக ஒற்றுமையாக வாழ்ந்து கொண்டிருக்கிற பொழுது ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு வீடு வாங்கி கட்டி இருந்துக்கிறாங்க. அவங்க ரெண்டு பேருக்குள்ள பிரச்சனை வர்றப்ப ரவி அங்கே அந்த வீட்டை விட்டு கிளம்பிடுறாரு. அந்த வீட்டில் வந்து ரெண்டு குழந்தைகளோட ஆர்த்தி இருந்துட்டு வந்திருக்கிறாங்க. அதுக்கு மாதம் மாதம் ஏதோ பணம் கட்டக்கூடிய ஏதோ ஒரு டியூ மாதிரி இஎம்ஐ மாதிரி கட்டிட்டு எடுத்துக்காங்க போல். அது கிட்டத்தட்ட பதினெட்டு மாதமாக ரவி வீட்டை விட்டு வெளியில் போன பிறகு அது சரியாக கட்ட முடியாமல், இல்லை எனக்கும் அதில் பங்கு இருக்குது, அந்த வீடு எனக்கு ரெக்கவரி பண்ணித்தாங்கன்னு இவர் தரப்புலேருந்து ஏதோ ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்ததாக ஆர்த்தி தரப்புலேருந்து சொல்லப்படுறாங்க. இதுதான் அந்த அந்த விஷயம். அப்போ வீடு என்ற ரெண்டு பேரும் ஜாயிண்டில் இருக்கக்கூடிய வீடு எனக்கு, நான் அந்த வீட்டை விட்டு வெளியே வந்துட்டேன், எனக்கு அந்த வீடு ரெக்கவரி பண்ணி கொடுங்க அப்படின்ற மாதிரி இவர் தரப்புன்னு சொல்லப்பட்டதாக, ஆமாம் ரவி தரப்புல சொல்லப்பட்டதாக அவங்க சொல்கிறாங்க.
ரவி தரப்புல
அது என்ன நடந்திருக்குங்கிறது அவங்க தரப்புலேருந்து, ரவி தரப்புலேருந்து பேசினா தான் தெரியும். இப்போ இவங்க என்ன சொல்கிறாங்க, கிட்டத்தட்ட பதினெட்டு மாதமாக இந்த ரெண்டு குழந்தைகளுடைய சாப்பாடு, கல்வி எல்லாமே நானே பார்க்குறேன், சிங்கிளாக நானே பார்த்துட்டு இருக்கேன். வந்து ரெண்டு குழந்தைகளுக்கு அப்பாங்கிறத அவர் வந்து மறந்துட முடியாதுல்ல, அதை ஒதுக்கிட முடியாதுல்ல, அந்த கடமையிலிருந்து அவர் மீண்டு போயிட முடியாதுல்ல அப்படிங்கிறது மாதிரி அவங்க சொல்கிறாங்க. இன்னமும் நான் வந்து ரவியினுடைய மனைவி தான், ஆர்த்தி ரவி தான், என்னுடைய பயமெல்லாம் மாற்றாதீங்க, யாரும் என்னையுடைய என்னை வந்து முன்னாள் மனைவின்னு சொல்லாதீங்க, ஒன்றும் கரண்டில் நாங்கள் கணவன் மனைவியாக தான் இருக்கிறோம், கோர்ட்டில் இருக்குது பெண்டிங்க, நான் டிவோர்ஸ் கொடுக்கல, ரெண்டு குழந்தைக்கு அப்பா, அது அந்த குழந்தைக்கு அவர் என்னைக்கா இருந்தாலும் அவர் தான் அப்பா, அவர் டிவோர்ஸ் வாங்கினாலும் சரி வாங்காட்டியும் சரி ஒரு அவங்க நான் தான் அப்பாங்க. இந்த நிலைமையில் ஆர்த்தியுடைய பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து பார்க்குறப்ப உண்மையிலேயே ஒரு வருத்தத்திற்குரிய விஷயமா தான் இருக்குது. ஏன்னா இதே இது ஒரு ஆண் இது செஞ்சிருந்தா நீங்கள் ஒத்துக்குருவீங்களா? ஒரு பெண் செஞ்சால் ஒத்துக்குருவீங்களா? ஒரு பெண் வந்து ரெண்டு குழந்தைய, இது ஆர்த்தியை வச்சுக்கங்களேன், ஆர்த்தி வந்து ரெண்டு குழந்தைய ரவிட்டை விட்டுட்டு அவங்க வேற ஒரு கல்யாணம் பண்ணிட்டு போயிருந்தாருன்னா ஒத்துக்குருவீங்களா? அந்த சமூகம் ஒத்துக்குருமா?
இந்நேரம் பயங்கரமாக நியூஸ் ஃப்ளாஷ் பயங்கரமாக போயிருக்கும்.
சமூகம் ஒத்துக்குருமா முதல்ல? அப்போ நீ ஆம்பளையாக இருக்கிறதுனால உன் கையை அப்படி உதறி விட்டுட்டு ரெண்டு குழந்தைய விட்டுட்டு நீங்கள் என்னன்னாலும் பார்த்துக்கன்ட்டு போயிடலாமா? இப்போ அதுதான் நான் கேள்வி கேட்குறேன். அது நீங்கள் லீகலாக ரெண்டு பேரும் பிரிஞ்சு அதற்கு பிறகு ஒரு மியூச்சுவலாக ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வந்த பிறகு அவர் ஒரு வாழ்க்கையை தேர்ந்தெடுத்துக்கலாம், இவங்க ஒரு வாழ்க்கையை தேர்ந்தெடுத்துக்கலாங்கிறதெல்லாம் நார்மல். ஆனால் பிரச்சனை போயிட்டு இருக்கப்ப ஒரு முக்கியமான ஒரு திருமணம், அரசியல் மட்டும் சினிமாவை சேர்ந்த அத்தனை பேர் அங்கே இருக்கிறாங்க, ஒட்டுமொத்த மீடியாவும் அங்கே இருக்குது.
இதனால கேள்வியாக மாறும்.
இல்லை, அவர் பர்பஸாக தான் பண்ணுறாரு. ரவி வந்து இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் இந்த சமூகத்துக்கு ஒரு செய்தி சொல்ல வர்றாரு. நானும் கனிஷாவும் ஒன்றா தான் இருக்கிறோம் பாருங்க, இதை பார்த்தாவது ஆர்த்தி கோவப்பட்டு டிவோர்ஸ் கொடுக்கட்டும். இப்போ அவங்க கொடுக்க மாட்டேங்கிறாங்க. கோர்ட்டில் கேஸே அதுதான். கோர்ட்டில் கேஸ் என்னன்னா அவங்க டிவோர்ஸும் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. இவங்க இவங்க என்ன சொல்கிறாங்க, இதை பார்த்து கோவப்பட்டு டிவோர்ஸ் கொடுக்குறது முதல் நாள் மட்டும் கிடையாது. முதல் நாள் கல்யாணத்துக்கு பட்டு வேஷ்டி பட்டு சட்டை சேம் அதே ட்ரெஸ்ஸில் போனாங்க. அடுத்த நாள் ரிசப்ஷனுக்கும் கோட் ஷூட்டில் போயிருக்காங்க ரெண்டு பேரும்.
அப்போ இவர் இந்த நியூஸ் பார்த்துருப்பார்ல சார், இந்த மாதிரிலாம் நம்மளை பற்றி வருதுன்னு தெரிஞ்சும்.
நியூஸ் பார்த்துட்டாரு, ஆர்த்தியோடைய அறிக்கையை பார்த்துருக்க, நம்மளே பேசுறப்ப அவருக்கு தெரியாத சம்மந்தப்பட்டவருக்கு எல்லாம் தெரிஞ்சு அடுத்த நாள் அதே வேலையை பண்ணுறாரு.
ம்
அப்போ நாங்கள் ஒன்றா தான் இருக்கிறோம், நாங்கள் கணவன் மனைவியாக தான் இருக்கிறோம், வாழ்ந்துட்டு இருக்கிறோம், எங்களுக்கு டிவோர்ஸ் கொடுத்துருங்க, எங்களை வாழ விடுங்கிற மாதிரி அவர் ஒரு விஷயத்தை இது சமூகத்துக்கு சொல்கிறார். அதைத்தான் பார்க்க வேண்டியது இருக்குது. இதில் என்னென்னா ஆர்த்தி தரப்பு என்னன்னா ரெண்டு குழந்தை, அது வச்சு பெரிய குழந்தை, பதினாலு வயசு ஒரு குழ பதினாலு பதினாலு வயசுல ஒரு பையன், ஏழு பத்து எட்டு வயசுல ஒன்பது வயசுல பையன். அந்த பசங்களை வளர்த்து ஆளாக்க வேண்டிய கடமையும் பொறுப்பும் யாருக்கு இருக்குது?
ரெண்டு பேருக்குமே இருக்குது.
ரெண்டு பேரும் பேருக்கு இவர் தான் ஸ்கிப் ஆயிட்டார். இப்போ முக்கிய பொறுப்பு யார்கிட்ட இருக்குது? அந்த சுமை யார்கிட்ட இருக்குது?
இல்லை ஆர்த்தி தலைமையில போய் விழு
இப்போ விழுந்துருச்சு. அப்போ அவங்க அவங்க வந்து அவங்க பாயிண்ட் ஆஃப் வியூவில் அவங்களுடைய ஆதங்கத்தை சொல்கிறதுல ஒரு உண்மை உரிமை இருக்கு இல்லையா? இப்போ நம்ம லீகலாக பிரிஞ்சு இந்த பசங்களுக்கு தேவையான விஷயங்கள், ஆர்த்திக்கு தேவையான விஷயங்கள், செட்டில்மெண்ட்லாம் நடந்து இந்த சுமூகமாக அந்த பிரச்சனை முடிஞ்ச பிறகு நீங்கள் ஒரு வாழ்க்கையை தேர்ந்தெடுத்துக்கோங்க, நீங்கள் ஒரு வாழ்க்கையை தேர்ந்தெடுத்துக்கலாம். ஆனால் பிரச்சனை போய்கிட்டு இருக்கப்பயே ஒரு பொது இடத்துக்கு தான் உட்கார்ந்திருந்த இடத்துல இதே இது ஐசரி கணேசனுடைய எத்தனையோ நிகழ்ச்சிக்கு கணவன் மனைவியாக ஆர்த்தி ரவி போயிருக்காங்க.
ம்
ஐசரி ஐசரி கணேசனுடைய வீட்டு நிகழ்ச்சியாக இருக்கட்டும், கொழு நிகழ்ச்சியாக இருக்கட்டும், பல நிகழ்ச்சிகளுக்கு அதே இடத்துல கணவன் மனைவியாக போன இடத்துல இன்னொரு பெண்ணை கொண்டு போய் என்னுடைய தோழியா, காதலியா, மனைவி ஏதோ ஒன்று சொல்லி இன்ட்ரடியூஸ் பண்ணுறாருல,
அவருக்கு ஷாக்காக இருந்திருக்கும் பயங்கரமா.
அவங்களுக்கு ஷாக்காக இருக்கும் இல்லையா? ஆர்த்திக்கு பயங்கர ஷாக்காக இருக்கும். அது யாருமே ஒத்துக்கிற முடியாது. அது எந்த ஆணாக இருக்கட்டும் எந்த பெண்ணாக இருக்கட்டும், தான் இருந்த இடத்தில் இன்னொரு ஆள் இருக்கிறப்ப அது வந்து உடனே அவங்களால டைஜஸ்ட் பண்ணிக்கிற முடியாத ட்ரிக்கர் தான் ஆகும். எனக்கு தெரிஞ்சு அது வந்து ட்ரிக்கர் ஆகட்டும்னே தான் பண்ணுறாரு. ட்ரிக்கர் ஆகட்டும், கோவப்பட்டு டைவர்ஸ் கொடுத்துட்டோம், என்னை விட்டுட்டு நான் போயிட்டேன்ல, போ போய் தொலைன்னு டைவர்ஸ் கொடுத்துட்டோம் அப்படின்னு சொல்கிறதுக்காகவே பண்ணியிருக்காருன்னு நினைக்கிறேன். இது அவங்களுடைய பெர்சனல் விஷயம். ஆனால் இது வந்து பெர்சனல் விஷயம் பொது வழிக்கு வந்த பிறகு தான் இப்போ மியூச்சுவலாக டைவர்ஸ் வாங்கிட்டு போயிட்டாங்கன்னா அந்த பிரச்சனையே இருந்திருக்காது. இப்போ ஒரு பெண்ணாக, ஒரு பாதிக்கப்பட்ட பெண்ணாக ஆர்த்தி சொல்லக்கூடிய அந்த குற்றச்சாட்டுகள், மனவேதனைகள்லாம் பார்க்குறப்ப இது பேச வேண்டிய சூழ்நிலைக்கு நம்ம வர்றோம். ஏன்னா ரெண்டு குழந்தைய வச்சுக்கிட்டு அவங்க நிற்கிறாங்க. ஆனால் ஆர்த்தி மேலேயும் ஒரு ஏகப்பட்ட குற்றச்சாட்டு வைக்கிறார்.
ஆமாம்,
அது அது வந்து அது இருந்தாலும் சரி இல்லாட்டியும் சரி, இன்னைக்கு நடந்த விஷயத்தை மட்டும் தான் நம்ம பார்க்குறோம். ஆர்த்தி வந்து முழுவதுமாக நம்பி இருந்தேன், என்னுடைய பொருளாக இருக்கட்டும், மற்ற கேரியராக இருக்கட்டும், எல்லாமே அவங்க அவங்கள சார்ந்து தான் இருந்தேன். ஆனால் அவங்க வந்து அதை அட்வான்ஸ்டு அட்வான்டேஜாக எடுத்துக்கிட்டு என்னை ரொம்ப ஒரு மாதிரி சஃபர் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க, எனக்கு ஒரு ஃப்ரீடம் இல்லை அப்படின்னு அதான் இவர் தரப்பில் சொல்கிறார். அவங்க மாமியார் இன்டர்ஃபியர் ஆகிறாங்க, சொந்த படம் எடுத்தாங்க, அதெல்லாம் தனிப்பட்ட விஷயம். ஆனால் அதெல்லாம் வந்து ரைட்டாக தப்பாங்கிறது அவங்க ரெண்டு பேருக்கு தான் தெரியும். இந்த விஷயத்து என்னென்னா, கோர்ட்டில் பெண்டிங் இருக்கக்கூடிய ஒரு இடத்துல இந்த காயம் முன்ன ஆறா ஆறாம கூட இருக்கிற நேரத்தில் இந்த மாதிரியான ஒரு விஷயம் பண்ணது வந்து எல்லாருக்குமே ஒரு பெரிய ஷாக்கு.
இப்போ நிஜமாவே அவங்கள வீட்டிலேருந்து வெளியேற்றப்பட்டாங்களா? இல்லை வேற ஒரு வீட்டில் இருக்காங்களா?
இல்லை இப்போ அங்கே தான் இல்லை அங்கே தான் இருக்கிறாங்க, ஒன்றும் வெளியேற்றப்படலை, அங்கே தான் இருக்கிறாங்க.
வெளியேற்றப்பட்டேன்னு சொல்கிறாங்களே.
இனி அதுக்குண்டான பேச்சுவார்த்தைகள் நடந்துகிட்டு இருக்கு.
ஏன்னா ரவி மூலமாக பல அழுத்தங்கள் கொடுக்கப்பட்டு என்னை நான் வெளியேற்றப்ப வீட்டிலிருந்து வெளியேற்றப்படுவதற்கான பல வேலைகள் நடந்துன்னு சொல்லியிருந்தாங்களே, அதனால தான் கேட்குறேன்.
இல்லை அந்த வீடு ரெண்டு பேரும் ஜாயினில் போட்டு பேங்க்கில் வாங்கியிருக்கிறாங்க போல். இப்போ என்னுடைய பங்கு நான் அதுலேருந்து வெளியே வந்துட்டேன், எனக்கு வாங்கி கொடுங்கன்னு கோர்ட்டில் ஒரு இப்போ பேங்க்கில் ஒரு கேட்குறப்ப என்ன செய்யும்?
அது ஒரு அழுத்தம் மாதிரி தான்.
ஆமாம், அழுத்தம் மாதிரி தான். என் நீங்கள் எனக்கு வேணாம் வேணான்னு முடிவு பண்ண பிறகு எல்லாமே தனித்தனியாக போயிடலாம். அதுக்கு என்ன செய்யணும்னா அந்த பசங்களோட எதிர்காலம் இருக்குல்ல, கல்வி இருக்குது, அந்த பசங்களுடைய அடுத்தடுத்த ஸ்டெப்ஸ் இருக்குது.
ஆமாம்,
ஆர்த்தி பேசிக்க அவரோட வசதியான குடும்பமாக இருந்தாலும் ஒரு கல்யாணமாகி கொடுத்த பிறகு அந்த பெண்ணை வந்து என்ன பண்ணுவாங்க? அது கணவனுக்கு தான் முழு பொறுப்பு இருக்குது. இந்த ரெண்டு குழந்தைக்கு டிவோர்ஸ் வாங்கினாலும் ரெண்டு குழந்தையினுடைய ரெண்டு குழந்தைக்கும் யார் அப்பா அப்படின்னா ரவி தான். அது எந்த காலத்தில் மாறாதுல்ல, அந்த குழந்தைகளோட இனிஷியல் ஆறு தானா. இப்போ அவங்க அதானே சொல்கிறாங்க, ரெண்டு குழந்தையும் வச்சுக்கிட்டு நான் வந்து இன்னைக்கு வந்து தத்தளிச்சுட்டு இருக்கேன். ஆனால் அவங்களுடைய அந்த ரெண்டு பக்கம் அறிக்கையில் நிறையா வேதனைகள் தெரியுது, ஆதங்கம் தெரியுது, கோபம் தெரியுது, அது அது எல்லாத்தையும் சமாளித்து நான் வாழ்ந்துருவேங்கிற ஒரு தைரியமும் தெரியுது கடைசியில் சொல்கிறாங்க.
கோவம் தெரியுது. அதில் பே அவங்களுடைய இது பார்க்கும்போது எப்படியாவது நான் திரும்பவும் ரவி மோகனை மீட்டுடுவேன் அப்படிங்கிற மாதிரியான ஒரு தோணியம் இருக்கே சார். அதில்
இப்போ அவங்க வந்து சேர்ந்து வாழணும்னு ஆசைப்பட்றாங்க. ரவியோடு பழைய மாதிரியான ஒரு வாழ்க்கையை சேர்ந்து வாழணும்னு ஆசைப்பட்றாங்க. ரவி ரொம்ப தூரத்துக்கு போயிட்டார், ஆனால் திரும்பி சேருவாங்களான்னு தெரியல. ஆனால் அவர் அங்கே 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 சந்தோஷமாக இருக்கிறாரா அப்படிங்கிற ஒரு சந்தேகமும் இருக்குன்னா பழைய ரவியாக நம்ம பார்க்க முடியலையே,
முகமெல்லாம் வேற மாதிரி இருக்கு, எப்பவுமே டயர்ட்னஸ் மாதிரியே இருக்கார், ரொம்ப அப்படியே கண்ணுக்குன்னெல்லாம் ரொம்ப இதுவாக.
வேற மாதிரி இருக்கு. ஒரு மாதிரி ஏதோ ஒரு அவங்க ஒரு மாதிரி ஆகி அவர் ஒரு கேரியரே பார்த்தீங்கன்னா அதுக்கு பிறகு பண்ணுங்க பண்ண படங்களாக இருக்கட்டும், சில விஷயங்களாக இருக்கட்டும், எல்லாமே அவருக்கு இதாக இல்லை. எப்படியா இருந்தாலும் ரொம்ப அட்டாச்மெண்ட் உள்ள குழந்தைகள் மீது அட்டாச்மெண்ட் உள்ள ஒரு நபர். இன்றைக்கி வந்து குழந்தைகள் இல்லாமல் இருக்கிறது அப்படிங்கிறது அவருக்கு அவருக்கும் அவர் சைட்லேருந்தும் அந்த வேதனைகள்லாம் இருக்கும். பட்டு ஏதோ ஒரு அழுத்தம், ஏதோ ஒரு விஷயங்களில் மாட்டியிருக்கிறாரு என்னன்னு தெரியல, அதுலேருந்து வெளியே வர முடியாமல் தடுமாறிக்கிட்டு இருக்காரு.
இப்போ வந்து இப்போ அவர் அந்த வீடை வந்து ஃபோர்ஸ் பண்ணும்போது அதில் நம்ம பசங்களும் இருக்காங்க, நம்ம இந்த மாதிரி பண்ண வேணாம், இருந்தால் அவங்களும் அஃபண்ட் ஆவாங்க அப்படின்றதுனால பசங்களோட நான் பேசிக்கிட்டு தான் இருக்கேன் அப்படின்னு கூட ஒரு ப்ரெஸ் மீட்டில் சொன்னார், ஞாபகம் இருக்குங்களா?
ஆமாம் ஆமாம்.
இன்னும் என் பசங்களோட பேசிக்கிட்டு தான் இருக்கேன், அவங்களுக்கு தேவையானதெல்லாம் செய்கிறேன் அப்படிங்கிற மாதிரிலாம் ஏதோ சொல்லிக்கிட்டு இருந்தார்ல, அதை அவர் செஞ்சுக்கிட்டு இருக்காரா இல்லையா, அதுதான் கேள்வியில்.
இல்லை, அது இவங்க தரப்புலேருந்து இப்போ சொல்கிறத பார்த்தா எதுவுமே செய்யலைன்ற மாதிரி தானே சொல்கிறாங்க.
ம் ஏன்னா அடுத்தடுத்து நிறைய படங்கள் கமிட் ஆயிருக்காரு, அவரும் அந்த மோசமான சூழ்நிலையில கிடையாது.
இல்லை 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 இவங்க இவங்க தரப்புல இருந்து வீட்டை வந்து காலி பண்ண சொல்கிறாங்க அப்படின்னா அவர் எதுவும் செய்யலைன்னு தானே அர்த்தம். இப்போ பிரபுதேவா ஆல்ரெடி சமீபத்தில் தெரியும், அவங்களோட ஒய்ஃபோட இன்டர்வியூலாம் நிறையா கொடுத்துட்ருக்காங்க. அவங்க டிவோர்ஸ் ஆகிட்டாங்க, தனித்தனியாக செப்பரேட்டாக இருக்கிறாங்க. அந்த குழந்தைகளை இவர் தான் பார்த்துட்டாரு. பிரகாஷ் ராஜ் தனியாக லலிதா குமார் வந்து பிரிஞ்சு தனியாக தான் இருக்கிறாங்க. அந்த குழந்தைகளுக்கு இவங்க தான் பார்த்துக்கிறாங்க. அப்படி ஒரு மியூச்சுவலில் இன்னைக்கு ரொம்ப மெச்சூர்டான ஒரு டிவோர்ஸ்லாம் போயிட்டுருக்கு. தனித்தனியாக செப்பரேட்டாக இருப்போம், குழந்தைகளை பார்த்துக்கிறோம், உங்கள் வாழ்க்கை நீங்கள் பாருங்கள், எங்கள் வாழ்க்கையை நாங்கள் பார்க்குறோங்கிற ரொம்ப மெச்சூர்டான என்ன சொல்கிறது ஒரு வெஸ்டர்ன் கல்ச்சரான டிவோர்ஸ்லாம் இங்கே நடந்துகிட்டு இருக்கு. சமீப எனக்கு எனக்கு இந்த இதெல்லாம் பார்க்குறப்ப ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி என்னுடைய நண்பர் ஒருத்தர் இசையமைப்பாளர், அவருக்கும் அவர் மனைவிக்கும் கருத்து வேறுபாடு ஏற்பட்டுருச்சு. மனைவி அவங்க ஊருக்கு போயிட்டாங்க. அடுத்த நாள் வந்து கோர்ட்டில் தீர்ப்பு வருது. ரெண்டு பேரும் அங்கே ஊர்லேருந்து வந்து இவர் வீட்டில் தங்கி இருந்துட்டு ஒரே காரில் போய் டிவோர்ஸ் வாங்கிட்டு போனாங்க.
ஓ! இது பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடியே நடந்தது.
பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடியே நடந்த சம்பவம்.
இது இப்போ ஏதோ ஏதோ கனெக்ட் ஆன மாரி இருக்கு.
புதுசாக வர மாதிரி கனெக்ட் ஆகிற மாதிரி இருக்கு எனக்கு.
சமீபத்தில நடந்த ஒரு சம்பவத்தோட கனெக்ட் ஆன மாரி இருக்கு.
அப்போ நாங்கள் ஒரு ஆச்சரியமாக பார்த்தோம் அந்த விஷயத்தை.
ஆ அந்த அளவு ஒரு மியூச்சுவலா இருந்தாங்க.
அந்த அளவுக்கு மீச்சு ரொம்ப மீச்சலாக இருந்தாங்க.
புரிதல் இருந்தது.
ரெண்டு பேரும் வந்து அவங்க ஊர்லேருந்து வந்தாங்க. வந்து இவங்க வீட்டில் இறங்கிட்டு காலைல எழுந்திரிச்சு ரிஃப்ரெஷ் பண்ணிவிட்டு ரெண்டு பேரும் ஒரு கார் எடுத்துகிட்டு நேராக கோர்ட்டுக்கு போனாங்க. டிவோர்ஸ் வாங்கிட்டு வந்தாங்க. வந்துட்டு சாயங்காலம் அவங்களுக்கு ட்ரெயின் ஏறி ஊருக்கு போயிட்டாங்க. இவர் இங்கே வந்துட்டார். ரொம்ப கேஷுவலாக எந்த விதமான பதட்டமும் இல்லாமல் அவங்க வீட்டில் வச்சிருந்த சில திங்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு போனாங்க. இது ரியலாக நாங்கள்லாம் கூட இருந்து பார்த்த ஒரு சம்பவம்.
ம்ஹ்ஹ்ம்.
சினிமாவில் இருந்து ஒரு ஒரு இசையமைப்பாளர் ஒரு ரெண்டு மூணு படம் பண்ணார். ஒரு இசையமைப்பாளருடைய லைஃப்பில் நடந்த ஒரு விஷயம். நான் சொல்கிறது பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி நடந்த ஒரு அப்போ இந்த விஷயத்தை நாங்கள் வந்து ரொம்ப ஷாக்காக பார்த்தோம்.
கண்டிப்பா கேட்கும்போது நம்மளுக்கே ஷாக்கா தானே இருக்கு.
ஷாக்காக இருந்தது. அதுக்கு பிறகு ரொம்ப மெச்சூர்டாக நடந்துக்கிட்டாங்க. அப்படி பத்து மணி. ஏன்னா இன்றைக்கி வந்து ஏன் ஒரு செலிபிரிட்டியாக இருக்கக்கூடியவர்கள், மெச்சூர்டாக இருக்கக்கூடியவர்கள், பொருளாதார ரீதியாக கொஞ்சம் வெல்டுவாக இருக்கக்கூடியவர்கள் ஏன் இந்த மாதிரி களம் நடந்துக்கிறாங்கன்னு தெரியல.
மோதல் போக்கு மாரி இருக்கு.
ஆமாம், இப்போ வந்து ரவி பண்ணது வந்து ஒரு இந்த நேரத்தில் அவர் பண்ணது தவறான விஷயம்தான். ஏன்னா ஒரு அழுத்த மன அழுத்தத்தில் ஒரு வருத்தத்தில் பதினஞ்சு வருஷம் வாழ்ந்த வாழ்க்கையை இழந்துட்டு நிற்கிறோம் அப்படின்னு அவங்க பாயிண்ட் ஆஃப் வியூ நினைப்பா. ரவி தரப்புலையும் வரு அழுத்தம் அழுத்தம்லாம் இருக்கும். குழந்தைகளை குழந்தைகள் மேலே ரொம்ப அஃபெக்ஷனாக இருந்த ஒரு நபர் நீ குழந்தைகளை இல்லாமல் இருக்கிறப்ப அவருக்கும் அந்த வேதனைகள்லாம் இருக்கும். அப்போ அந்த வேதனை வருத்தங்கள் இருக்கக்கூடிய நேரத்தில் இதை இதை செய்கிறது மேற்கொண்டு இந்த வேலையை செய்கிறது வந்து ஒரு பெரிய காயப்படுத்துகிற நம்ம காயத்தில் மேலும் வந்து எந்த புண்ணில் வேலை பாய்ச்சுற மாதிரி தானே இருக்கு.
ஏன்னா ரவி அவருக்கு வந்து ஆதரவாக பேசிக் கொண்டிருந்த பல பேரும், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா, அப்படியே மாறிடுச்சு இல்லையா? அப்போ வந்து நீங்க ரவி தரப்பும் கேட்கணும். ஒரே தரப்ப கேட்காதீங்கன்னு சொல்லிட்டு இருந்தவங்களும், இப்போ ரவி அவர்கள் மீது வந்து கோவமாவே கேட்கறாங்க இப்போ. எ
ரவி தரப்பில் பேசிய பத்திரிகையாளர்களாக இருக்கட்டும், ரவி தரப்பினுடைய ஆதரவாளராக இருக்கட்டும், நான் விட்டுருங்க, ரவியினுடைய ரசிகர்கள் இருக்காங்க பாருங்க, பெண் ரசிகர்கள் நிறைய பேர். நான் சோசியல் மீடியாவில் அவங்க வந்து ட்வீட் போட்டதை பார்த்தேன். நான் எனக்கும் ஹஸ்பண்டுக்கும் ரவிலாம் நல்லவர்னு எனக்கு ஹஸ்பண்டுக்கும் சண்டையெல்லாம் வந்துச்சு. நான் ரவிக்கு சப்போர்ட் பண்ணி பேசினேன். இப்போ என் ஹஸ்பண்ட் நான் என்ன பேசணும், ரொம்ப ஒரு ஒரு லேடி ஃபேன் அவங்க போல அவங்ககிட்ட ஒரு ட்வீட் போட்டிருந்தாங்க. அந்த அளவுக்கு ரவி ஒரு பக்கம் ஆதரித்து ஒரு பாவம் பாதிக்கப்பட்டிருக்காரு அப்படிங்கிற மாதிரி போச்சு.
தவறாக வழிநடத்தப்படுகிறார்.
இப்போ அவங்க சொன்ன குற்றச்சாட்டுலாம் உண்மைங்கிற மாதிரி தானே இருக்குது. இப்போ அவங்க ஒரு ஓப்பனாக பொது இடங்களுக்கு குளித்து வர்றப்ப ஒரு கிசுகிசுவாக போனது உண்மையாக போச்சே. அப்போ இது வந்து இப்போ பேச பேசினவங்களுக்கு மறுப்பு பேச முடியாமல் ஒரு சூழ்நிலை ஆகி போச்சு.
ஓகே சார். இதுவரைக்கும் நீங்க பல விஷயங்கள ஷேர் பண்ணீங்க. இதில வந்து சில த ஷாக்கிங்கான நியூஸா தான் இருக்குது. எ யாரு என்ன பேசுறாங்க? என்ன நெனச்சுக்கிட்டு இருக்காங்கறது கூட தெரியல. அடுத்த வீடியோல வேற ஏதாவது அப்டேட் இருந்தா சொல்ல பார்க்கலாம் சார்.